ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு மிகவும் முக்கியமானது அப்படின்னு சொல்லலாம். எதை பற்றியது அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்மள நிறைய பேர் வந்து தங்க நகை ஆசாசியாக வாங்கி சேர்த்து வச்சுருப்போம். ஆனால் எதிர்பாராத ஏதாவது ஒரு திடீர் செலவு வந்துருச்சு, அல்லது வேறு ஏதாவது ஒரு வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம், அது மாதிரி ஏதாவது ஒன்று மனசுக்குள்ளே தோணுச்சு அப்படிங்கும்போது உடனே நம்ம கையில் இருக்கக்கூடிய அந்த நகையை தான் நம்ம போயிட்டு அடமானம் வந்து வைப்போம். இப்படி வேற ஒரு சொத்து வாங்குறதுக்காகவும் நம்ம வைப்போம், சில எமர்ஜென்சி தேவைகளுக்காகவும் வந்துட்டு நம்மளுடைய நகைகளை வந்து அடமானம் வந்து வைப்போங்க. இப்படி நகையை அடகு வச்ச பிறகு அதை வந்து மீட்பது அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு எளிதாக இருக்கும், ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மலை போன்ற விஷயமா இருக்கும். அதாவது அதை மீட்கவே முடியாமல் ஏலத்துக்கு போகிற அளவுக்கெல்லாம் நிறைய பேர்த்துக்கு சூழ்நிலை வந்து மாறி இருக்குது. ஆசாசியாக நகை வாங்கி இப்படி போயிடுச்சு அப்படின்னு வருத்தப்பட்டவங்கெல்லாம் வந்து உண்டு. இப்போது நீங்கள் நகையை அடகு வைக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கும்போது நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விதிமுறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் அடகு வச்சதை ஈஸியாகவே வந்து மீட்டெடுப்பதற்கான பாக்கியம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க, நாளும் கோளும் உதவுற மாதிரி நல்லவங்களும் உதவ மாட்டாங்க அப்படின்னு மாதிரி வந்துட்டு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு சில நாட்கள் வந்து இருக்குது. அந்த நாளில் நம்ம நகையை வந்து அடகு வைக்கிறோம் அப்படிங்கும்போது நம்ம ஈஸியாகவே வந்து அதை மீட்டு எடுத்துட முடியும். சரிங்களா? அது என்னென்ன நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வைக்கக்கூடாத நாட்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதை தாண்டி கிடைக்கக்கூடிய நாட்கள் எல்லாம் நம்ம தாராளமாக அடகு வந்து வச்சுக்கலாம். அதனால் நீங்கள் முன்கூட்டியே வந்து பிளான் பண்ணி வச்சுக்கணும். சரிங்களா? இந்த நாட்களை எப்படி எளிமையாக கண்டுபிடிக்கிறதுங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நான் சொல்ல போகிறேன். இதை நீங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு அப்படி நகையை அடமானம் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை வந்துச்சு அப்படிங்கும்போது கொஞ்சம் இதெல்லாம் ஞாபகம் வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி போயிட்டு நீங்கள் அடகு வைங்க. நீங்கள் ஆசாசியாக வாங்கின அந்த நகை சீக்கிரமாகவே உங்கள் வீடு தேடி வரும். சரிங்களா? சரி, அது என்னென்ன நாள் அப்படின்னு வந்து நம்ம பார்த்துடலாம். ஒருத்தங்களுடைய அந்த பிறந்த கிழமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? பிறந்த கிழமையில் வந்துட்டு நம்ம அடகு வைக்கக்கூடாது. அதே போல் பிறந்த நட்சத்திரம் இருக்குது இல்லையா, அந்த நட்சத்திரம் வரும்போதும் வந்துட்டு நம்ம அடகு வைக்கக்கூடாது. இவை தவிர நம் வாரத்தில் 7 நாள் இருந்தாலும் அதில் 3 முக்கியமான நாட்கள் வந்து இருக்குது. அது என்னென்ன நாள்னு பார்த்திங்கன்னா, செவ்வாய், வெள்ளி மற்றும் சனிக்கிழமை. இந்த 3லையும் நம்ம வந்து நகையை அடமானம் வந்து வைக்கக்கூடாது. சரிங்களா? இந்த 3 நாளில் நம்ம அடமானம் வச்சோம் அப்படிங்கும்போது நகையை வந்து நம்ம மீட்டெடுக்கவும் முடியாது, திரும்ப திரும்ப நமக்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை தான் வந்து அதிகரிக்கும். அதனால் இந்த 3 கிழமை, செவ்வாய், வெள்ளி, சனி, இந்த 3 கிழமையில் நீங்கள் அடகு வந்து வைக்காதீங்க. அதே போல் ஏதாவது வீட்டில் ஒரு விசேஷம் பண்ணுறோம், பண்டிகை நாட்கள் இருக்குது அப்படிங்கும்போது அந்த சமயத்துலேயும் நம்ம வந்துட்டு அடமானம் வந்து வைக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் குளிகை நேரம், இது பார்த்திங்கன்னா தினமுமே வரும், 1.5 மணி நேரம் வரும். இந்த குளிகை நேரத்தில் நம்ம அடகு வந்து வைக்கக்கூடாது. ஏன்னா இந்த குளிகை காலத்தில் நம்ம என்ன செஞ்சாலும் அதை திரும்ப திரும்ப செய்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு தான் தள்ளப்படுவோம். சாதாரணமாகவே இந்த நேரத்தில் நம்ம வந்து கடன் வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் இந்த நேரத்தில் அடகு வந்து வைக்காதீங்க.
இது வந்து நீங்கள் கேலண்டரில் பார்த்தீங்கன்னாவே வந்து போட்டிருப்பாங்க, குளிகன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். டெய்லியுமே 1.5 மணி நேரம் இருக்கும். அந்த டைமில் நீங்கள் நகை வாங்குனீங்கன்னா பல மடங்கு பெருகும். ஆனால் அடகு வந்து நீங்கள் வைக்கக்கூடாது. அதே சமயத்தில் நீங்கள் அடகுல இருக்கிற நகையை மீட்பதற்காக கொஞ்சம் பணம் கட்ட போகிறீங்க அப்படிங்கும்போது தாராளமாக இந்த நேரத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். நீங்கள் சீக்கிரமாகவே நகை மீட்பதற்கான பணவரவு வந்து உங்களுக்கு உண்டாகும். சரிங்களா? அதனால் அடகு வைக்கிறதுக்கு இந்த நேரத்தை பயன்படுத்தாதீங்க. அதே போல் கடன் வாங்கிறதுக்கு இந்த நேரத்தை பயன்படுத்தாதீங்க. நகை வந்து அடகுலேருந்து மீட்பதற்கு இந்த நேரத்தை வந்து நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? அதனால் குளிகன் அது கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சில நட்சத்திரங்கள் வந்து இருக்குது. அதாவது பிறந்த நட்சத்திரத்தில் அடகு வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். இவை தாண்டி சில நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த நட்சத்திரங்கள்லையும் நம்ம வந்து அடகு வைக்கக்கூடாது. அதுவுமே நமக்கு கேலண்டர்லேயே வந்து போட்டிருக்கோம், நம்ம பார்த்து நோட் பண்ணிக்கலாம் ஈஸியாகவே. அது என்னென்ன நட்சத்திரம்னு பார்த்திங்கன்னா மகம், ஹஸ்தம், அனுஷம், மூலம், சதயம். இந்த 5 நட்சத்திரங்கள், அது கூட நம்மளுடைய ஜனன நட்சத்திரம். இது வரும்போது நம்ம வந்துட்டு அடகு வைக்கக்கூடாது. அதே போல் திதிகளும் இருக்குது. அந்த திதி பார்த்திங்கன்னா பஞ்சமி, தசமி, சஷ்டி, பௌர்ணமி, அமாவாசை, ஏகாதசி. இந்த திதியிலையும் வந்துட்டு நம்ம வைக்கக்கூடாது. இவை தவிர மற்ற திதிகளில் வைக்கலாம், மற்ற நட்சத்திரங்கள் வரும்போது வைக்கலாம், மற்ற கிழமைகளில் வைக்கலாம். என்னடா இது இவ்வளோ ரூல்ஸ் இருக்கே அப்படின்னு சொல்லி பார்க்காதீங்க. நம்ம நகை ஒன்ஸ் நம்ம கையை விட்டு போயிடுச்சு அப்படின்னா திரும்ப நம்மக்கிட்ட வரணும் அப்படிங்கும்போது நாம் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா தான் நல்லது. சரிங்களா? அதனால் அவசியமாக இதெல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. என்கிட்ட ஒரு சகோதரி நீண்ட நாட்களாக கேட்டுகிட்டே இருந்தாங்க, நகை வந்து அடமானம் வைக்கலான்ட்டு இருக்கிறேன், என்னைக்கு வைக்கணும்னு சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. நான் அவங்களுக்கு அதில் பதில் சொல்வதை காட்டிலும் இது மாதிரி பொதுவான வீடியோ போட்டுட்டா நிறைய சகோதரிகள் பலனடைவீங்கிறதுக்காகத்தான் நான் இந்த பதிவு வந்து கொடுத்துருக்குறேன். இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படிங்கும்போது கமெண்ட்டில் கேளுங்க, தெரியப்படுத்துகிறேன். மேலும் இது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா அதையும் வந்து கமெண்ட்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.